ஹாய் மக்களே, எல்லாருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சப்போர்ட் பண்ணுற அத்தனை நல்லவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ சண்டே ஸ்பெஷல் இன்றைக்கி என்ன உங்கள் வீட்டில்? ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு குட்டி வீடியோ தான் நான் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ உங்களாண்ட ஆல்ரெடி சொல்லிடுறேன். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மெரினாவுக்கு போக போகிறோம். சாரி, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம மெரினாவுக்கு போக போகிறோம். ஸோ மெரினானா மெரினா பீச் கிடையாது, நல்லா கொஞ்சம் தள்ளி வந்து காலியான பிளேஸுக்கு தான் நம்ம போக போகிறோம். நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணலாம், பசங்கெல்லாம் குளிப்பாங்க அப்படின்னால போகிறோம். போன வாரம் போனோம், நம்மளால் போன வாரம் வந்து வந்து குளிக்க முடியல. அந்த ராட்டனெல்லாம் பார்த்துட்டு பசங்க என்ன பண்ணிச்சிங்கன்னா அங்கே ஓடிச்சிங்க. இந்த வாரம் நம்ம வந்து சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறோம். அந்த ஒரு விளாக் வந்து பார்த்திங்கன்னா தனியாக வரும், கண்டிப்பாக பாருங்கள். ஸோ எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம் பார்த்தீங்கன்னா உங்களாண்ட நான் சொல்கிறேன் பாருங்கள். ஸோ எவ்வளோ நல்லா நல்லா வீடியோ அழகாக எடுத்து போட்டாலுமே வியூவர்ஸ் ரொம்ப கம்மி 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 போகுது. அது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இப்போது நம்ம இவ்வளோ நாள் போடுறோம், என்னடா இது வியூவர்ஸே போடல, நல்லா மக்களுக்கு நல்லா அழகான வீடியோ தான் நம்ம போடுறோம், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி காமெடி தான் நம்ம போடுறோம், ஏன் போகல அப்படின்றது எனக்கு ஒரு வருத்தம். ஸோ அது எல்லா வீடியோவும் நான் சொல்லியிருக்கிறேன். இன்னும் நம்ம கஷ்டப்பட்டு எடுத்து இவ்வளோ செலவு பண்ணி போடுறோம், என்னடா இதுன்ற மாரி ஆயிடுது. கண்டிப்பாக நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சண்டே ஸ்பெஷல் உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்னன்றது கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வர வீடியோஸ் எல்லாம் பார்த்து கண்டிப்பாக கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிடுங்க. காலையிலே வீவா பார்த்தீங்கன்னா எனக்கு விட்டுட்டு வந்து வேலைக்கு போயிட்டாரு. நான் மட்டும் ஒரு ஆள் மட்டும் தான் கடையில் உக்காந்துட்டுருக்கிறேன். ஸோ இன்றைக்கி சண்டேன்றதுனால ஆஃப் டே வந்து சாத்திட்டு நான் போயிடுவேன். ஏன்னா குழந்தைங்க தனியாக இருக்குதுங்க வீட்டில், அவங்களுக்கு போய் சமையல் செய்யணும் இல்லையா, அதனால நான் மட்டும் உக்காந்துட்டு ஒரு 11:30 மணி வரைக்கும் வச்சுன்ட்டு கடை சாத்திட்டு போயிடுவேன். கடிக்குது கொசு எனக்கு, சாரி. ஓ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட சப்போர்ட்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவைப்படுது. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிடுங்க ப்ளீஸ். நிறைய பேர் விஷ் பண்ண அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ என் பர்த்டே எனக்கு நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தாங்க, அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ மழை வராமல் இருந்ததுன்னா இன்றைக்கி நம்ம தப்பிச்சிட்டோம் போயிடலாம். மழை வந்ததுன்னா வீவா கூட்டிகிட்டு போக மாட்டார். மழை வரக்கூடாதுன்னு வேண்டிக்கின்னு இருக்கிறேன். ஸோ ஈவினிங் வரைக்கும் மழையை வரக்கூடாது. அங்கே போய் வந்துட்டா பரவாயில்ல, நம்ம ஜாலியாக வந்து குளிச்சுக்கிட்டே நனையலாம். ஸோ இதுதான் மக்கள், இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிடுங்க. Bye bye.